ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான tea time instant snack recipe தான் பார்க்க போறேங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஆலு பக்கோடா ரொம்பவே ஈஸியா செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டீ டைம்ல இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செம்ம கிறிஸ்பியா டேஸ்டியான இந்த ஆலு பக்கோடாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஆலு பக்கோடா செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி எடுத்து வச்சிருக்கேன். குட்டி குட்டியா இருக்கிறனால ஒரு ஏழுல இருந்து எட்டு உருளைக்கிழங்க வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. பெரிய சைஸா இருந்தா மூணு உருளைக்கிழங்கு வந்து எடுத்துக்கோங்க, சரியா இருக்கும். இப்ப தோல் சீவி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி துருவல்ல துருவி எடுத்துக்கலாங்க. பச்சை உருளைக்கிழங்கு தான் நான் வேக வச்சு எடுத்து வைக்கல. உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி துருவி எடுத்துட்டேங்க. இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு மல்லித்தலைய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா புதினா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கப் அளவு அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நமக்கு அந்த உருளைக்கிழங்குலையும் வெங்காயத்துல இருந்தே தண்ணி விடும். எக்ஸ்ட்ராவா எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். நான் ஒரு கப் அளவு அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாவும் இல்லாம இந்த மாதிரி பக்கோடா போட்டு எடுக்கிறதுக்கு சரியா வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்படி எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே உதுத்த மாதிரி போட வரணும். ரொம்ப டைட்டா நம்ம வடை மாதிரி தட்டாம லைட்டா உதுத்த மாதிரி போட்டோம்னா தான் நல்லா கிறிஸ்பியா கிடைக்குங்க. இப்போ நம்ம மாவு தயாராயிடுச்சு, பொரிச்சு எடுத்துக்கலாம். பக்கோடா பொரிக்கிறதுக்காக ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்தியிருக்கேங்க. இப்போ கொஞ்சமா மாவு வந்து சேர்த்து பார்க்கலாம். பாருங்க, போட்டோன்னே நல்லா பொரிஞ்சு வருது. இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி கையில பக்கோடாவை எடுத்துட்டு அப்படியே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அழுத்தி பிடிச்சு போடாம லைட்டா மட்டும் நம்ம மாவு எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். அப்பதான் உள்ள எல்லாம் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியா சாப்பிட ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்ப எல்லா பக்கோடாவையும் சேர்த்துட்டேன். நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வர அளவுக்கு திருப்பி திருப்பி விட்டு மீடியம் டு ஹை ஃபிளேம்ல நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம பக்கோடாலாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஆயிலோட சலசலப்பும் நல்லா அடங்கிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். சூப்பரா எம்மியான ஆலு பக்கோடா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துறேன். இதே போலவே மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம பக்கோடாவை போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இந்த பக்கோடாவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா ஆயில் சலசலப்பு இந்த மாதிரி அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துருங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஆலு பக்கோடா இன்ஸ்டன்ட் ஸ்நாக் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டீ டைம்க்கு பெஸ்டா இருக்கும். கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.